அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி. அப்பொழுது இன் அருள் அவதரித்தனையான் நற்சுடர் பரிதி நகை புரிந்தாங்கு குறுநகை புரிந்து குறையறு முத்தர் ஐவர்கள் தம்மையும் அகமுறத் தழுவி ஆசிகள் கூறி அவையினை நோக்கிக் கடல் முழக்கென்ன முழங்குவன் காணீர். காளியும் நமது கனக நன்னாட்டு தேவியும் ஒன்றென தேர்ந்த நல் அன்பர்காள் நடுக்கம் நீரெய்த நான் ஐமுறையும் பலியிடச் சென்றது பாவனை மன்ற. என் கரத்தார்கொலோ நும் உயிரெடுப்பன். ஐமுறை தானும் அன்பரை மறைத்து நும் நெஞ்சகச் சோதனை நிகழ்த்தினன் யானே. தாய் மணி நாட்டின் உண்மை தனையர் நீர் என்பது தெளிந்தேன். என் கரவாளால் அறுத்ததிங்கு இன்று 5 ஆடுகள் கண்டீர். சோதனை வழியினும் துணிவினை கண்டேன். கலித்ததென் நெஞ்சம் கழிந்தன கவலைகள். இறந்ததாக நினைத்து கொண்டிருந்த சீடர்கள் ஐவரையும் உயிருடன் கண்ட கூட்டம் திகைத்து நின்றதல்லவா? அப்பொழுது அருளே உருவெனக் கொண்ட அந்த குரு ஒரு புன்னகை புரிந்தார். அது எப்படி இருந்ததா? ஒளி மிகுந்த கதிர்களை உடைய சூரியன் புன்னகை புரிந்தது போல அவர் ஒரு புன்னகை புரிந்து குரு சொல்றார். அந்த 5 சீடர்களையும் தன்னுடைய மார்புற தழுவிக்கொண்டார். அவர்களுக்கு ஆசிகள் கூறி சபையில் நிறைந்திருந்தவர்களை நோக்கி சொல்கிறார். காளியும், அவர் சொல்கிறார் இல்லையா, கடல் முழங்கியது போல முழங்கினார். மைக்கில்லாத காலம், பாரதியின் கற்பனை பாருங்கள். என்ன சொல்கிறார் அந்த குரு? காளி தேவியும் நம் பாரத தேவியும் ஒன்று என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பயம் கொள்ளுமாறு நான் 5 முறையும் பலியிடச் சென்றது உண்மையே கிடையாது, ஒரு பாவனை. என்னோட கைகளாலா நான் உங்களை கொல்வேன்? அது என்னால் முடியுமா? 5 தடவையும் நான் துணிச்சலோடு தங்கள் உயிர் தியாகம் செய்ய முன்வந்த அன்பர்களை மறைத்து சபையில் நிறைந்திருக்கிற உங்களது மன உறுதியை சோதித்தேன். உங்கள் மனோதிடத்தினின்று நீங்கள் தாய்நாட்டிற்கு உண்மை புத்திரர்கள் என்பதை உணர்ந்து கொண்டேன். என்னோட கையில் இருக்க இந்த வாளால் நான் அறுத்தது 5 ஆடுகள் தான். இந்த கடுமையான சோதனையில்தான் உங்களது உண்மை வீரம் எனக்கு புரிந்தது. அதனால் அளவிலா மகிழ்ச்சி கொண்டேன். இனி நமது கவலைகள் ஒழிந்தன என்கிறார். இப்படிப்பட்ட வீரர்களை பெற்ற பாரத தாய் ஒளி வீசும் சிம்மாசனத்தில் என்றென்றும் இருப்பாள். நன்றி. வாழ்க வளமுடன்.